பிரான்சில் ஒவ்வொரு மாதமும் பல்வேறு மாற்றங்களும் நடைமுறைகளும் அமுலுக்கு வரும் நிலையில் செப்டம்பர் மாதம் அமுலுக்கு வரும் மாற்றங்கள் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த மாதம் முதல் மருத்துவ விடுப்பு தொடர்பான நடைமுறைகள் கடுமையாகின்றன. எந்தவொரு பாதுகாப்பற்ற அல்லது தவறான காகித படிவமும் சுகாதார காப்பீட்டால் நிராகரிக்கப்படும். இந்த நடைமுறை மோசடிகளை தடுக்கும் நோக்கத்தில் முன்னெடுக்கப்படுகிறது. செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கான பரிசோதனை விரைவடைய உள்ளது. 3 புதிய அரிய நோய்கள் தேசிய திட்டத்தில் இணைகின்றன. அத்துடன் இரத்த தானத்திலும் மாற்றங்கள் செய்யப்படுகின்றன. பச்சை குத்தியவர்கள் இரத்த தானம் செய்ய விதிக்கப்பட்ட 4 மாத தடைகாலம் இப்போது 2 மாதமாக குறைக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு இரத்த நிறுவனம் தினமும் சுமார் 10,000 நன்கொடையாளர் தேவைப்படும் நிலையில் இந்த கட்டுப்பாடு அமுலாகிறது. அடுத்த மாதம் விலை மாற்றங்களை பொறுத்தவரை எரிவாயு விலைகள் சற்று குறைகின்றன. ஒரு குடும்பத்திற்கு வருடத்தில் சுமார் 29 யூரோ குறைவு ஏற்படலாம். ஆனால் சந்தா விலை 330.80 யூரோவாக உயர்ந்துள்ளது. குழந்தை பராமரிப்பு உதவித்தொகை கணக்கீட்டு முறைகள் மாற்றப்பட்டுள்ளன. உதவித்தொகைகள் குடும்ப அமைப்புகள் மற்றும் பராமரிப்பு நேரங்களை பொறுத்து மாறுபடும். சில ஒற்றை தலைமையிலான குடும்பங்கள் இழப்பை சந்திக்கக்கூடும். எனவே முன்னெச்சரிக்கையாக தகவல்களை சரிபார்க்க பரிந்துரைக்கப்படுகிறது. நடுநிலை மற்றும் உயர்நிலை பாடசாலைகளில் சேரும் மாணவர்களுக்கான உதவித்தொகை விண்ணப்ப பிரசாரம் செப்டம்பர் 1ஆம் தேதி ஆரம்பித்து அக்டோபர் 16ஆம் தேதி முடிவடையும். செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் பிரான்சின் அனைத்து பாடசாலைகளிலும் கையடக்க தொலைபேசிகளுக்கு முழுமையான தடை விதிக்கப்படுகிறது.